வினைச்சொற்கள் பார்ட் செவன். தேய்ப்பது சில்லானா, சில்லானா. துணி தேய்ப்பது கப்படே சில்லானா, கப்படே சில்லானா. அணிவது, அதாவது நகைகள் அணிவது, வியரிங் பெஹன்னா, பெஹன்னா. உடுத்துவது, அதாவது துணிகள் உடுத்துவது, ட்ரெஸ்ஸிங் கப்படே பெஹன்னா, கப்படே பெஹன்னா. மன்னிப்பு கேட்பது, அப்பாலஜைசிங் மாஃபி மாங்னா, மாஃபி மாங்னா. மன்னிப்பு கொடுப்பது, கிராண்டிங் ஃபார்கிவ்னஸ் மாஃப் கர்னா, மாஃப் கர்னா. ஒளிந்து கொள்வது சுப்னா, சுப்னா. ஒளித்து வைப்பது ஹைடிங் சுப்பானா, சுப்பானா. முயற்சி செய்வது ட்ரையிங் கோஷிஷ் கர்னா, கோஷிஷ் கர்னா. பதற்றமடைவது டு பேனிக் கபரானா, கபரானா. திருமணம் செய்து கொள்வது அல்லது மணப்பது கெட்டிங் மேரிட் சாதி கர்னா, சாதி கர்னா. அரைப்பது கிரைண்டிங் பீஸ்னா, பீஸ்னா. கிழிப்பது ஃபாட்னா, ஃபாட்னா. வெடிப்பது ஃபட்டானா, ஃபட்டானா. திறப்பது கோல்னா, கோல்னா. காய வைப்பது சுகானா, சுகானா. அனுப்புவது சென்டிங் பேஜ்னா, பேஜ்னா. சென்றடைவது ரீச்சிங் பவுஞ்ச்னா, பவுஞ்ச்னா. சென்றடைய வைப்பது டு மேக் சம்ஒன் ரீச் பவுஞ்சானா, பவுஞ்சானா. ஊட்டுவது ஃபீடிங் கில்லானா, கில்லானா. தொலைப்பது லூசிங் கோனா, கோனா. சமைப்பது குக்கிங் खाना बनाना, खाना बनाना. खाना पकाना, கானா பக்கானா. சமைக்கிறதுக்கு இந்த ரெண்டு வார்த்தையும் பயன்படுத்தலாங்க. பனானா பக்கானா ரெண்டையும் பயன்படுத்தலாம். ஆனால் டீ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களுக்கு சாய் பனானான்றதான் சொல்ல முடியுமே தவிர சாய் பக்கானா அப்படின்ற வார்த்தை பயன்படுத்த முடியாது. வைப்பது ரக்னா, ரக்னா. வசிப்பது லிவிங் ரஹனா, ரஹனா. தொடர்பு கொள்வது கம்யூனிகேட்டிங் சம்பர்க் கர்னா, சம்பர்க் கர்னா. அறிவது நோவிங் ஜான்னா, ஜான்னா. அடையாளம் காண்பது ஐடென்டிஃபையிங் பஹச்சான்னா, பஹச்சான்னா. அன்பு செய்வது லவ்விங் பியார் கர்னா, பியார் கர்னா. நனைவது கெட்டிங் வெட் பீக்னா, பீக்னா. ஈரமாவது பிகமிங் மாய்ஸ்ட் கீலா ஹோனா, கீலா ஹோனா. காய வைப்பது ட்ரையிங் சுகானா, சுகானா. சண்டை ஃபைட் லஃபடா, லஃபடா. ஒரு சின்ன கொஸ்டின்ங்க. சலசலப்பு, கலவரம், குழப்பம் இந்த மூணுல எந்த வார்த்தை ஹங்காமா? ஹங்காமா அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. வினைச்சொல் பார்ட் செவன் இதோட முடியுதுங்க. தனித்தனியாக பிளேலிஸ்ட் இருக்கு, செக் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த தலைப்பில் வீடியோ கற்றுக்கணும்னு விருப்பமோ அதை உங்களால் ஈஸியாக கற்றுக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு உற்சாகத்தை கொடுக்கும்.
सभी को नमस्कार जी। Hindi Pesu Tamizha यूट्यूब चैनल में सभी का स्वागत है। आप सभी से मिलकर बहुत खुशी हुई है। मेरा नाम नागराज है, मैं नामकल में रहता हूँ। हिंदी सिखाना मेरा शौक है। आप हिंदी सीखना चाहते हैं तो मेरे चैनल को फॉलो कीजिए।